அவைத்தலைவர் அவர்களே காங்கிரஸ் கட்சியின் சார்பாக நிதி மசோதா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தின் மீது பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி முதலில் பேரன்போடும் பேராதரவோடும் என இரண்டாவது முறையாக கரூர் நாடாளுமன்ற தொகுதியின் எம்பியாக தேர்ந்தெடுத்த எமது சகோதர சகோதரிகளுக்கு இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள் வழக்கமாக தங்களுடைய பட்ஜெட் உரையில் திருக்குறளையோ அல்லது சங்க இலக்கியத்தையோ கோட் செய்வார்கள் இந்த முறை திருக்குறளையும் சங்க இலக்கியத்தையும் மறந்ததோடு தமிழ்நாட்டையும் மறந்துவிட்டார்கள் தமிழ்நாட்டிற்கு நியாயமாக தர வேண்டிய நிதியையும் அவர்கள் வழங்கவில்லை அவர்கள் செய்த அல்வாவை தமிழ்நாட்டிற்கும் எதிர்க்கட்சிகள் ஆளுகிற மாநிலங்களுக்கும் கொடுத்து விட்டார்கள் என்று நினைக்கிறேன் அவர்கள் சொல்ல மறந்த திருக்குறளை நான் இங்கே நினைவுபடுத்த விரும்புகிறேன் இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு பொருள் வரும் வழிகளை மேன்மேலும் இயற்றலும் வந்த பொருட்களை சேர்த்தலும் காத்தலும் காத்தவற்றை சமமாக வகுத்து செலவு செய்தலும் வல்லவன் அரசன் ஒரு அரசாங்கம் பொருள் ஈட்டுவதற்கு பல வழிமுறைகள் உள்ளன அதில் முக்கியமானது ஒரு வரி அந்த வரியை யாரிடம் ஈட்டுகிறார்கள் எவ்வளவு ஈட்டுகிறார்கள் அந்த நிதியை யாருக்கு செலவு செய்கிறார்கள் எவ்வளவு செலவு செய்கிறார்கள் என்பதை பொறுத்து அந்த ஆட்சி எப்படி நடக்கிறது யாருக்காக நடக்கிறது என்று சொல்லிவிடலாம் பெரு முதலாளிகள் வெளிநாட்டு தொழில் நிறுவனங்கள் பெரும் பணக்காரர்கள் இவர்களிடம் அரசு அதிக வரி தொழில்கள் வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டால் வரி வருமானம் பெருகும் மாநிலங்களுக்கு குறிப்பாக தமிழகம் போன்ற தொழில் வளர்ச்சி மிகுந்த மாநிலங்களுக்கு அதிக நிதி ஒதுக்கீடு செய்தால் வரி வசூல் அதிகமாகும் இதைத்தான் காங்கிரஸ் தலைமையிலான யூபி அரசு ஐக்கிய முன்னணி அரசு செய்தது ஆனால் நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் பெருமுதலாளிகள் வெளிநாட்டு நிறுவனங்களை விட்டு விடுகிறீர்கள் அவர்களுக்கு வரி சலுகைகளை அள்ளி கொடுக்கிறீர்கள் ஒரு இரக்கமற்ற கொள்ளைக்காரனை போல சாதாரண ஏழை எளிய நடுத்தர மக்களை அடித்து பிடுங்குகிறீர்கள் அதற்கு பெட்ரோல் டீசல் சமையல் எரிவாயு ஒரு சரியான உதாரணம் காங்கிரஸ் ஆட்சி எப்ப பார்த்தாலும் என்ன என்ன கம்பேர் பண்றீங்க நானும் ஒரு கம்பேரிசன் சொல்றேன் காங்கிரஸ் ஆட்சியில் பெட்ரோல் எழுபத்தி மூணு ரூபாய் பதினெட்டு பைசா டீசல் நாற்பது ரூபாய் தொண்ணூத்தி ஒரு பைசா சமையல் எரிவாயு நானூத்தி ஐம்பது ரூபாய் இப்பொழுது பெட்ரோல் டீசல் ரெண்டுமே ஏற குறைய நூறு ரூபாய்க்கு விற்குது சமையல் எரிவாயு ஆயிரத்தி இருநூறு ரூபாய் பெட்ரோல் டீசல் மீதான கலால் வரி எக்ஸைஸ் டூட்டி இருநூத்தி ஐம்பது மடங்கு உயர்த்தப்பட்டுள்ளது ஒரு லிட்டருக்கு ரூபாய் ஒன்பது ரூபாய் நாற்பத்தி எட்டு பைசாவிலிருந்து முப்பத்தி ரெண்டு ரூபாய் தொண்ணூத்தி எட்டு பைசாவாக உயர்த்தப்பட்டிருக்கிறது டீசல் மீதான கலால் வரி எட்நூறு சதவீதம் உயர்த்தப்பட்டிருக்கிறது லிட்டருக்கு மூணு புள்ளி ஐம்பத்தி ஆறு மூணு ரூபாய் ஐம்பத்தி ஆறு பைசாவிலிருந்து முப்பத்தி ஒரு ரூபாய் எண்பத்தி மூணு ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது காங்கிரஸ் தலைமையிலான யூபி ஆட்சியில் இந்த வரி வருமானம் தொண்ணூறாயிரம் கோடி

ஸ்பைஸ் டீ மிட்டாய் மற்றும் உயிர்காக்கு மருந்துகள் அஞ்சு பர்சன்ட் ஹேர் ஆயில் டூத் பேஸ்ட் சோப்ஸ் பதினெட்டு பர்சன்ட் லக்ஸுரி ஐட்டம் கார்ஸ் ஏசி அண்ட் ரெஃப்ரிஜிரேட்டர் ஒரு நகரத்துல நடுத்தர குடும்பத்துல பிறந்து வாழ்ந்து பார்த்தா எது அத்தியாவசிய பொருள் எது ஆடம்பர பொருள் உங்களுக்கு தெரியும் இதெல்லாம் பார்த்தாதுன்னு பதினஞ்சு பர்சன்ட் லைஃப் அண்ட் ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசி மேல வரி ஆனால் நிலக்கரிக்கு வரி பதினொன்று புள்ளி ஆறு ஒன்போது சதவீதத்திலிருந்து அஞ்சு சதவீதமாக குறைக்கப்பட்டிருக்கிறது ஏன் ஐ ரெட் சம்திங் இன்ட்ரெஸ்டிங் இன் வெப்சைட் ஐ கோட் இந்தியாஸ் ஃபர்ஸ்ட் பிரைவேட் மைனிங் கம்பெனி ஹூ பயணீர் த கான்செப்ட் ஆஃப் மைன் டெவலப்பர் அண்ட் ஆபரேட்டர் எம்டி ஜஸ்ட் எபவுட் அ டிகேட் சின்ஸ் அவர் இன்செப்ஷன் வீ விகேம் ஒன் ஆஃப் த லார்ஜஸ் டெவலப்பர்ஸ் அண்ட் ஆபரேட்டர்ஸ் ஆஃப் கோல் மைண்ட்ஸ் இன் த கண்ட்ரி என் கோட் நோ பிரைஸ் ஃபர் கெஸ்ஸிங் இட் இட்ஸ் அதான் இ சாரி ஐ காண்ட் கோட் நோ இட்ஸ் ஏ கோல் பாஜக ஆட்சிக்கு வந்தவுடன் கார்பரேட் வரி முப்பது கோடி ரூபாய் வருமானம் இழப்பு ஏற்பட்டது இப்ப வெளிநாட்டு நிறுவனங்களுக்கான வரி நாற்பது சதவீதத்திலிருந்து முப்பத்தி சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது இ காமர்ஸ் அமேசான் பிளிப்கார்ட் போன்ற நிறுவனங்களுக்கு இரண்டு வரி இருந்துச்சு இப்ப அதுவும் ஜீரோ ஆகிட்டாங்க பாவம் அவர்கள் பரம ஏழைகள் அவர்களிடம் போய் இந்திய அரசாங்கம் வரி கேட்கலாமா அதற்கு தான் ஏழைகளும் நடுத்தர மக்களும் இருக்கிறோமே இதெல்லாம் வெறும் ட்ரெய்லர் தான் மொத்த படத்தையும் பார்த்தால் பாரதி சொல்வது போல நெஞ்சு பொறுக்காது சாதாரண ஏழை மக்கள் நடுத்தர மக்கள் இவர்கள்ட்ட கொள்ளை அடிச்சு என்ன செஞ்சிருக்கீங்க நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலமாக இல்லாத வேலை வாய்ப்பின்மையை உருவாக்கி இருக்கிறீர்கள் ஐஎல்ஓ ரிப்போர்ட் சேஸ் இந்தியாஸ் யூத் அக்கௌண்டட் ஃபார் எயிட்டி த்ரீ பர்சன்ட் ஆஃப் த அன்எம்ப்ளாய்ட் பாப்புலேஷன் இன் டுவெண்ட்டி டூ ஒரு நாட்டில் எண்பத்தி மூணு பர்சன்ட் இளைஞர்கள் வேலை இல்லாமல் இருந்தால் ஒரு இந்த இளைஞர்களின் எதிர்காலம் மட்டுமல்ல இந்த நாட்டின் எதிர்காலமும் இருண்டு போகும் அதை பற்றியெல்லாம் உங்களுக்கு கவலை கிடையாது உற்பத்தி துறை இந்தியாவில் வேலை வாய்ப்பு உருவாக்குவதில் ரெண்டாவது இடத்துல இருந்தது இன்னைக்கு வந்து நான்காவது இடத்துக்கு போயிருச்சு நான் கரூர்ல இருந்து

பாஜக மோடி ஆட்சியில் சிறு குறு நடுத்தர தொழில்கள் பேரழிவை சந்தித்து வருகின்றன அரசாங்கம் தன் நண்பர்களான ஏ ஒன் ஏ இருவருக்கும் நாட்டை விட்டு கொண்டிருக்கிறது தொழில்துறைகள் வேலை கிடைக்காதவர்கள் விவசாய கூலிகளாக மாறுகிறார்கள் அங்கேயும் வேலையில கை வைக்கிறீங்க நூறு நாள் வேலையில பதிவு செய்திருக்கிற ஆறு மக்களுக்கு நூறு நாளைக்கு வேலை கொடுக்கணும் ரெண்டு என்ன பண்ணிருக்கீங்க எண்பத்தி ஆறு ஆயிரம் கோடி ரூபாய் குறைவான காரணமா, மூன்று மாதங்களுக்கு நான்கு மாதங்களுக்கு வேலை

சில ஐம்பது சதவிகித விவசாயிகள் கடன் இருமடங்கு இருக்கிறது அதே போல டிபார்ட்மெண்ட் ஆஃப்

பெருந்தலைவர் காமராஜர் ஐம்பது வருஷத்துக்கு முன்னே மதிய உணவு திட்டம் போட்டார் இந்திய அதை காங்கிரஸ் அரசாங்கம் இந்தியா முழுவதும் அமல்படுத்தியது தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் காலை சாப்பாடு போடுறாங்க இந்தியாவில் எங்கேயும் கிடையாது அந்த மாதிரி திட்டங்களை நீங்க நிறைவேற்ற நாட்டுல இவ்வளவு பிரச்சனை இருக்கு ஆனா உங்களுக்கு எது முக்கியம் சாதி மதம் ஒரு எதிர்கட்சி தலைவரே எனது தலைவர் ராகுல் காந்தியை பார்த்து என்ன சாதினு நீங்க கேக்குறீங்க அது நாடாளுமன்ற அவை குறிப்பில் இருந்து நீக்கப்படுகிறது இந்தியாவின் மாண்புமிகு பிரதமர் ஒரு நரேந்திர மோடி அவர்கள் நீட்டப்பட்ட பகுதியும் சேர்த்து அந்த கேவலமான பேச்சை பெருமையோடு பொது வழியில் பயிர்கிறார் இல்லையா தேர்ட்டி செகண்ட் மேடம் தேர்ட்டி செகண்ட் உங்களுக்கு எல்லாம் வெட்கமாக இல்லையா சாதிதான் ஒரு ஒரு அடையாளமா உங்களுக்கு சாதி அடையாளமானால ஆனால் எங்களுக்கு சமூக

யாரை பார்த்து நீ என்ன சாதி என்று கேட்டீர்களோ யாரை பார்த்து அஞ்சு நடுங்குகிறீர்களோ இன்றைய எதிர்கட்சி தலைவர் நாளைய பிரதமர் என தலைவர் ராகுல் காந்தி அந்த திருப்பணியை தலைமையேற்று நடத்துவார் அன்று இந்தியா வெல்லும் நன்றி